ஆனந்தி, ஏம்மா உங்கள் அம்மா சாப்பிடுன்னு சொல்லிட்டு போனேன், சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்படி நீ பாட்டுக்கு படுத்து அழுதுகிட்டே இருக்க.
என்ன பண்ண சொல்றீங்க அப்பாயி? என் வாழ்க்கையை தான் முடிஞ்சு போச்சு.
என்னம்மா?
பின்ன என்ன, அவர் தொழில் பண்ணணும், பத்து லட்ச ரூபாய் இருந்தா நீ வா, இல்லையா இப்ப வீட்டை விட்டு கிளம்புன்ட்டாரு. எனக்கு என்ன பண்றது தெரியல. அதான் நான் வந்துட்டேன்.
அதான் உங்கள் அப்பா உங்கள் அம்மாவும் பணம் ஏற்பாடு பண்ணுறேன்னு போயிருக்காங்களே.
மூணு ஃபைனான்சியர் கிட்ட போனாங்களாம். எல்லாரும் எவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் தர முடியாதுன்ட்டாங்களாமா. வித்தா வேணா அவ்வளோ கிடைக்கும், அடகு வச்சா அவ்வளோலாம் கிடைக்காதுன்ட்டாங்களாம். அதான் அப்பா அம்மா வந்துக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
என்ன பையன் என்ன பண்ண சொல்றீங்க? கல்யாணம் ஆகி முழுசா ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ள என் வாழ்க்கை போச்சு. இனி எல்லாரும் என்னை வாழ வெட்டி நெல்ல கூப்பிடுவாங்க.
உன் மாமனார் மாமியார் என்ன சொல்கிறாங்க?
அவங்களும் பணம் இருந்தால் தான் நீ வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா வீட்டுக்கே வரக்கூடாதுன்றாங்க. நீ வந்த ராசி தான் என் பையனுக்கு வேலை போச்சுன்றாங்க.
ஆஹ உன் புருஷன் என்ன சொல்கிறாரு?
எங்கும் நீ காசு கொண்டு வந்தே ஆகணும், இல்லையா நீ அங்கே இருக்க வேண்டித்தான்னு சொல்லி விட்டாரு.
ம் எவ்வளோ படிச்சிருக்க?
எம்எஸ்சி முடிச்சிருக்கேன்.
ம் இப்போ நீ வேலைக்கு போனால் எவ்வளோ சம்பாதிக்கலாம்?
நம்ம ஊரில் என்ன பெருசாக கிடைக்க போகுது, ஏதோ பதினஞ்சு பதினாறு கொடுப்பான். வெளியூரில் வேலை செஞ்சால் வேணா ஒரு இருபத்தஞ்சி முப்பது அந்த மாதிரி கிடைக்கும்.
ம் உன் புருஷன் எவ்வளோ படிச்சிருக்காரு?
அவர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு.
அவருக்கு எவ்வளோ சம்பளம் முதல்ல வாங்கினாரு?
முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ம் அந்த வேலையை விட்டு எதுக்கு தூக்குனாங்க?
கல்யாணத்துக்கு அஞ்சு நாள் லீவ் கேட்டுட்டு பத்து பதினஞ்சு நாள் லீவ் போட்டார். அதுவும் இல்லாமல் விருந்துக்கு அங்கே இங்கேன்னு போகணும் வந்தோம், அதான் அதிகமாக லீவ் போட்டாருன்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
ஓஹோ, அதுக்கப்புறம் ஐயா வேலைக்கு போக மாட்டேன்றாரா, இல்லை செஞ்சால் சொந்த தொழில் தான் செய்கிறேன்னு சொல்கிறாரா?
இனிமேல் அவங்கிட்டையும் போய் கை கட்டி என்னால் நிற்க முடியாது, சொந்த தொழில் தான் நான் பண்ணுவேன்றாரு.
சொந்த தொழில் பண்ணணும்னா சொந்தமாக காசை வச்சு பண்ணணுன்றது உன் புருஷனுக்கு தெரியாதா?
அப்பாயி
ஏமா நீ படிச்சிருந்தா இவ்வளோ முட்டாளா இருக்க? ஆ?
என்ன சொல்கிறீங்க?
உன் புருஷன் இந்த வேலையை விட்டா இன்னொரு வேலைக்கு போக முடியாதா என்ன? போனால் எப்படி அந்த முப்பத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கலாம்ல? நீயும் இங்கிட்டு வேலைக்கு போனீங்கன்னா பதினஞ்சாயிரம், மாதம் ஐம்பதாயிரம் வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியாதா என்ன?
இல்ல உன் புருஷன் ஏன் நினைக்கிற மாதிரியே பத்து லட்ச ரூபாய் உங்க அப்பன் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறான்னு வையி. உன் புருஷனும் தொழில் தொடங்குறாரு. அவர் என்ன தொழில் தொடங்குவாரு சொல்லு பாப்போம்.
அது தெரியல, ஏதோ ஆஃபீஸ் மாதிரி வைக்கணும்னு இருந்தாரு.
ஏமா ஒரு தொழிலுக்கு போனோம்னா அடிமட்டத்துல இருந்து என்னென்ன இனுக்கு என்னென்ன அதுல பிரச்சனை இருக்குன்னு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு வைக்கணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு வச்சு கவுந்துருச்சுன்னா மறுபடியும் அந்த காசை ஐயோ நான் வருமா அம்மா நான் வருமா? அது மட்டும் இல்ல, உனக்கு வரதட்சணையாவே உங்க அப்பன் அம்புட்டு செஞ்சிருக்கிறான். அதெல்லாம் பத்தாதுன்னு மறுபடியும் அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு சொல்றானே, என்னால கொண்டு வர முடியாது. முடிஞ்ச உன் சொந்த காலில் நின்று நீ சொந்த தொழில் செய்யணும்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன வாயில நான் கொழுக்கட்டையா இருந்துச்சு?
எப்படி அப்பா அப்படி பேச முடியும்?
பேசணும், வாயை திறந்து பேசினா மட்டும்தான் இங்க எல்லாமே நடக்கும். வேலை செய்யற இடத்துல ஒழுங்கா வேலைக்கு வந்திருந்தா அவங்க எதுக்கு வேலையை விட்டு தூக்க போறாங்க? ஆ இதுவே உங்ககிட்ட அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும்னு கேட்கறதுக்கு பதிலாக கஷ்டப்பட்டு இவ்வளோ வருஷம் சம்பாரிச்சிருக்கான் உன் புருஷன், என்னத்தை சேர்த்து வச்சிருக்கான்? ஏன் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூடவா சேர்த்து வைக்காம இருக்காரு? ஏன் அந்த காசை வச்சு இந்த ஒரு மளிகை கடையை ஆரம்பிச்சா கூட அதுல வருமானம் சம்பாதிக்கலாமே. பொண்டாட்டி வீட்டுல இருந்து கொண்டு வந்தானா இவங்க தொழில் பண்ணுவாங்களாம். பொண்டாட்டி வந்த நேரம் தான் இவங்களுக்கு வேலை போச்சான். ஏன் இதுக்கு முன்னாடி வேலை போயிருந்தா அப்ப என்ன பொண்டாட்டி வந்த நேரம் நான் சொல்லுவாங்க? யார் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் சரி வராம போனாலும் சரி, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுவாங்க. கடமையை இவன் தவற விட்டதுக்கு, அவன் வேலையை தவற விட்டதுக்கு அதுக்கு நீ பலியாவியா? உன் புருஷனுக்கு தான் பத்து லட்சத்தை கொடுத்து அவனை தொழில் பண்ணி முன்னேற்றணும்னா அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தாலே நீ காயி ஊனி காலை ஊனி மேலே வந்துடலாமே. எதுக்கு புருஷன் தான் சம்பாரிச்சு போடணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க?
என்ன அப்பா இப்படி சொல்றீங்க? ஊருக்காரவங்கள வாழ வேட்டின்னு சொல்ல மாட்டாங்களா?
என்ன வாழா வெட்டி, இத்தனை நாள் என்ன வாழ்ந்துகிட்டா இருந்த? கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் இருக்குமா? ஏழு மாசத்துலயே உன்னைய பணம் வாங்கிட்டு வான்னு வீட்டுக்கு அனுப்புறானா? இனி காலம் எங்கிட்டு கிடக்குது? ஒவ்வொரு தடவையும் அவன் கேட்கற பணத்தெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தா உங்க அப்பா என்ன கதி ஆளாகிறது? இன்னைக்கு நான் என் வாழ்க்கையை இழந்ததுக்கு காரணம், என் சந்தோஷத்தை இழந்ததுக்கு காரணமே, இன்னைக்கு நான் நிர்கதியா இருக்கிறதுக்கு காரணமே என் புள்ள நல்லா இருக்கணும், என் மருமவன் நல்லா இருக்கணும், என் பேத்தி நல்லா இருக்கணும்னு நான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணதுதான். இன்னைக்கு என்னை பார்க்கறதுக்கு நாதி இல்லை. நான் இருக்கதே உங்க ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் எவ்வளோ இதா இருக்கு. அந்த மாதிரி நாளைக்கு அவங்களும் இதே நிலைமைக்கு தான் வந்து நிற்பாங்க. அப்ப அவங்களும் உனக்கு பாரமாக தான் இருப்பாங்க. கையில படிப்பு இருக்கு, நெஞ்சில தைரியம் இருக்கு, தெம்பு இருக்கு. அதுக்கப்புறம் எதுக்கு நீ பயந்து ஒடுங்கி போய் உக்காந்துருக்கணும்? அவன் இல்லாம இத்தனை வருஷம் நீ வாழலையா? ஆறு மாசம் வந்தவனுக்காக கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கியே. இத்தனை வருஷம் உன்னை தூக்கி வளர்த்தவங்களுக்காக தைரியமா நில்லு. காசு இருந்தா கூட்டிட்டு போவேன், காசு இல்லைன்னா காலம் முழுக்க இங்கேயே இருன்னு சொல்றானே. காலம் முழுக்க இங்கே இருந்து சாதிச்சு காட்டு. ஒரு பொண்ணு நினைச்சா முடியாதுன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. பணம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. நீ சம்பாதிக்க ஆரம்பி, அவனே வந்து உன்னை கூட்டிட்டு போவான். அதை விட்டுட்டு மூளையில உட்காந்து அழுதுகிட்டு கிடக்குற. உங்க அப்பா நாத்தாலும் இந்த வீட்டை வித்துப்புட்டு நடுத்தருவுல நின்னா உனக்கு சந்தோஷமா இருக்குமா? அவங்கள கண்ணீர் கம்பளையும் வச்சுட்டு நீ சந்தோஷமா வாழ முடியுமா சொல்லு பாப்போம். பெத்தவங்க வந்து மருமவ கிட்ட போய் அவ்வளோ வாங்கிட்டு வா இவ்வளோ வாங்கிட்டு வான்னு சொல்றாங்களே, பெத்த புள்ள தொழில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறானே, ஏன் அவங்க வீட்டை வித்து கொடுக்கறது? ஆ?
பொண்ணுனா அவ்வளோ இலக்காரம், பையனா அவ்வளோ விவரமா? ஆ, என்னால முடியாது. நீ சொந்த காலில் நின்று சம்பாரி தங்கம். இப்ப நினைச்சாலும் அந்த பாட்டி அந்த நிலத்தை வித்து உனக்கு கொடுப்பேன், நான் தயாரா தான் இருக்கேன். ஆனா உங்க அப்பன் ஆத்தாலும் பண்ற தப்பை உணரணும்னு தான் இத்தனை நாளைக்கு நான் விற்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். நான் என்ன அதை என்ன தூக்கி கட்டிக்கிட்டா போக போறேன்? உனக்காக தான். இப்பயும் சொல்லு, அந்த பணத்தை உன்கிட்ட கொடுக்குறேன். உனக்கு தெரிஞ்ச தொழிலை நீ பண்ணி நீ உன் சொந்த காலில் நில்லு. விட்டுட்டு போன சொந்தம் உன்னை தேடி வரும், அவனே உன்னை நாடி வருவான். அதை விட்டுட்டு மூளையில உட்காந்துட்டு அழுதுட்டு கிடக்குற. இந்த உலகத்துல ஒரு பொண்ணால தனியா வாழ முடியும், ஆனா ஒரு ஆணால ஒரு பொண்ணு இல்லாம வாழவே முடியாது. நீ வாழு, அதுக்கப்புறம் அவனே உன்கிட்ட வந்து வாழுவான். அந்த நிமிஷம் நீ பேசு. அதை விட்டுட்டு உங்க அப்பனையும் ஆத்தாலையும் வீடை வீங்க காடை வீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம நல்லா புத்திசாலி பிள்ளையா யோசி. படிப்பை எதுக்கு கொடுத்தாங்க? சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்ம எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம யோசிச்சு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். முட்டாள் மாதிரி மூளையில உட்காராத, விருட்சமா வளர்றதுக்கு என்ன வழின்னு பாரு.
இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையை என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோன்னு அவ்வளோ தயக்கத்துலையும் வருத்தத்துலையும் இருந்தேன் அப்பாயி. நீங்கள் வந்ததுக்கப்புறம்தான் என் மனசுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. இனி எப்படி இருக்கணும்னு அதே மாதிரி நான் இருக்கேன் அப்பாயி.
முடியும் என்று நினைத்தால் முடியாது என்று இல்லை. கடல் போல் மலை போல் காற்றை போல் பூமி போல் நீ வாழ்ந்து காட்டடி. ஐயோ, இந்த பக்கி பயல்களை நம்பி நானும் வெறும் கறி கிரின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஆக்கி வச்சிருக்கேனே. வருவானுங்களா வரமாட்டானுங்களா? ஒருவேளை அப்படியே போயிட்டாங்களா? மறுபடியும் எதுக்கு இங்கே வரணும்னு நினச்சிக்கிட்டு? ஐயோ, வட்டிக்காரனுக்கு கட்ட வேண்டிய வச்சிருந்த ரெண்டாயிரம் பணத்தில் கறி கிரின்னு வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் வகை வகையாக ஆக்கி வச்சுட்டேனே. ஐயோ, ஆப்படிச்சிருவானுங்களா? கடவுளே, எப்படியாவது அவங்க வந்துடணும்டா சாமியே. ஐயோ, என்ன விசப்பணியா அடிக்குது. மனுஷன் வெளியே போயிட்டு வர முடியாது போல இருக்கு. குள்ளாவையும் எடுத்துட்டு போகாம போயிட்டேன். அப்பா, இவ எதுக்கு இப்படி மந்திரிச்ச விட்ட கோழி கணக்க வெளியே நின்னுக்கிட்டு இருக்கா? அடியே, ஆ வாமா. நீ நேத்தெல்லாம் இருமல் அது இதுன்னு சொல்லிட்டு தும்மிக்கிட்டு கிடந்த, இன்னைக்கு கொட்டுற பனியில அப்படியே வெளியே நின்னுக்கிட்டு இருக்க. வெளியெல்லாம் உரப்பனி அடிக்கிற மாதிரி இருக்கு. அடிக்கிற பனியில உறைஞ்சு போயிருவோம் போல இருக்கு. நீ அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கிற. அம்மா, இவங்க போனாங்கல்ல, இன்னும் வரவே இல்லம்மா. வரும்போது வருவாங்க, நீ எதுக்கு அடிச்சிட்டு கிடக்குற? அம்மா, இவங்க இங்க வந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கலந்து கட்டுறதுக்காக வச்சிருந்த மூணாயிரம் பணத்துலயும் கறி கோழி முட்டை அது இதுன்னு எல்லாம் வாங்கி சமைச்சு வச்சிருக்கேம்மா. வந்துருவாங்க தானம்மா? என்ன நீ பைத்தியமா இல்ல பைத்தியக்காரி மாதிரி நடிக்கிறியா? எனக்கு ஒண்ணுமே புரியலடி. வந்தா வராங்க, வராம அப்படியே போனா போயிருவானுங்க. அவனுங்களை நம்பி நீ எதுக்கு அதை இதுன்னு எடுத்து ஆக்கிட்டு இருக்க? இல்லம்மா, இப்படியெல்லாம் ஆக்கி போட்டா எப்படியும் பத்தஞ்சு டிப்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல வேலை செய்யறாள் விமலா, அவ சொன்னா. அதான் சரின்னு எல்லாம் ஆக்கி வச்சேன். ஏண்டி பைத்தியக்காரியா என்னன்னு எனக்கு தெரியலப்போ. ஆக்கி வச்சுட்டு அவங்க வரலன்னா அப்படியே அவங்க ஊருக்கு போவேன், அந்த பிள்ளைக்கு தான் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை அப்படியே போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? கந்து கட்டுறதுக்கு வச்சிருந்த மூணாயிரத்தை எடுத்து நீ பாட்டுக்கு தண்ட செலவு பண்ணியிருக்க. ஒரு ரூபா சம்பாதிக்க எம்பிட்டு கஷ்டப்பட்டோம். ராத்திரி பகல சம்பாரிச்சது மூணு நாள தூக்கம் இல்லாம சம்பாரிச்சது ஒரே நாள்ல முடிச்சு கட்டிட்டியாடி நீ.
நீ எல்லாம் என்ன ஜென்மனே தெரியல. நாளைக்கு கந்துக்காரன் வந்து கழுத்தை பிடிச்சானே அப்படியே நில்லு, நான்லாம் பத்து ரூபா கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். நானும் எவ்வளவுதான் பண்ணி தொலைகிறது. சீ, எனக்கு வெறுத்து போகுதுடி. காசு காசுன்னு கையில ஒரு பத்து ரூபா இருந்தா போதும், அதை எப்படி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது இல்ல. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறேன்னு அதுல நீ ஏன் ஒரு நாள்ல ஒரு நாள் உழுக போற பாரு. நான் இருக்க வரைக்கும் உன்னை காப்பாத்துவேன், ஏதோ பெத்த கடமைக்காக. நான் இல்லாத போதுதான் என் அருமை என்னன்னு தெரியும். சி, என்ன ஜென்மனே தெரியலடி எனக்கு நீ. ஏம்மா இப்ப என்னம்மா பண்றது? என்ன பண்றதுன்னா போய் தின்னு போ, இல்லைன்னா அதையும் எடுத்து வெளியே கொட்ட முடியுமா? மூணாயிரத்தை செலவு பண்ணி கறி குழம்பு ஆக்கி வச்சிருக்கா பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஜென்மமா தெரியல நீ எல்லாம். ஏம்மா திட்டிக்கிட்டு இருக்காதம்மா, அவங்க வராங்கம்மா, வந்துட்டாங்க. என்னப்பா தம்பி எவ்வளவு நேரம் பண்ணிட்டீங்க? உங்களை காணணும்னு பதறி போயிட்டேன் நானு.
ஏன் அக்கா?
இல்ல புது இடம் உங்களுக்கு, வழி தவறி இது வேறங்கிட்டும் போயிட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்றதுன்னு தான்.
இல்லக்கா, இன்னைக்கு தொட்டபெட்டா நீங்க சொன்னீங்கல்ல பொட்டானிக்கல் கார்டன் அது இதுன்னு எல்லா பக்கமும் சுத்தி பார்த்துட்டு வந்தாங்கக்கா. அதனால அங்கிட்டு போயிட்டு வர்றதுனால எனக்கு டைமே பத்தல.
பாப்பா இன்னைக்கு வாந்தி எதுவும் எடுத்துச்சா?
ஏங்கா, அதான் பாட்டி போகும்போதே மூணு நாலு மாத்திரை கையிலே சேஃப்டிக்கு கொடுத்துட்டாங்களே, அதனால இன்னைக்கு தப்பிச்சுனேன். இல்லைன்னா போற வழி நடுக்க வாந்தி எடுத்துக்கிட்டே அர்ச்சனை பண்ணிக்கிட்டே போகணும்.
சரிப்பா சரிப்பா, அங்க உங்களுக்காக சுடுதண்ணி காய வச்சிருக்கேன், வாங்க வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன், சாப்பிடுவீங்க. உங்களுக்காக காடை, கௌதாரி, கோழி, நண்டு, அது இது அவிச்ச முட்டை, மட்டனு அப்படின்னு எல்லாம் வாங்கி செஞ்சு வச்சிருக்கேன். ஒடியாங்க ஒடியாங்க சாப்பிடுவீங்க.
ஓ, உங்களுக்கு எங்கனாலதான் சிரமம்.
இதுல என்னப்பா இருக்கு? இதெல்லாம் என்னோட கடமை. என்ன ஜென்மனே தெரியல. ச்சீ.
என்ன பாட்டி ஒண்ணுமே பேசாம இருக்கீங்க?
நீங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களப்பா, அதான் நான் அமைதியா நிக்கிறேன். பாப்பா எப்படிப்பா எங்க ஊர்ல உனக்கு பிடிச்சிருந்துச்சா? அதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசுவீங்க, முதல்ல உள்ள வாங்கப்பா. கொட்டுற பனியில நின்று உடம்பு கிடம்பு சரியில்லாம போயிரும். அப்புறம் நீங்க பிளைன்ஸுக்கு போகும்போது ரொம்ப உடம்பு முடியாம போயிரும். வாங்க முதல்ல வண்டியை நிறுத்திவிட்டு.
ஆ சரி சரி. ஏய் ஏய் இங்க முடியாடி முடியாடி, இங்க வந்து இங்க வா இங்க வா.
என்னையா என்ன என்ன?
இந்த இந்த பையன் போட்டுக்க சட்டை பேண்ட் எப்படி இருக்கு?
ம் நல்லா தான் இருக்கு. அதுக்கு என்னப்ப நீ எதுக்கு வர சொன்ன என்னைய?
இல்லடி, இந்த சட்டையும் பேண்டும் மாமனுக்கு போட்டா எப்படி இருக்கும்?
ம் நங்குன்னு சுத்தியல எடுத்து மண்டையில போட்டேன்னு வையி, அப்படி இருக்கும். நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்தடிச்சு ஓடி வந்தா அப்பதான் மாமனுக்கு எப்படி இருக்கு மாமா. ம் ம் வீட்டுக்கு பேர புள்ள வந்துடும், பையனுக்கு கல்யாணம் ஆக போகுது. இப்பதான் சின்ன புள்ள மாதிரி சட்டை பேண்ட பாரு மொகர கட்டைய.
நீ ஒரு கெட்டண்ணம் பிடிச்சவ, உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பிடிக்காதே. அதுவும் நான் அழகா இருந்தா. ம்
ம்
இங்க பாருடி, இப்ப இந்த சொட்டை மண்டையை மறைக்கிறதுக்கு ஏதோ கம்மு வச்சு முடியெல்லாம் ஒட்டுறாங்கடி, விக்கு மாதிரி. பேசாட்டுக்கு அந்த மாதிரி எதுவும் ஒண்ணு ஒட்டிடலான்னு பாக்குறேன். நீ என்ன சொல்ற?
ஆ நீ ஒட்டிட்டு வா, நைட்டு தூங்கும்போது ஒவ்வொரு முடியா புடுங்கி எடுத்துட்றேன்.
இந்த சொட்ட மண்டையோட வெளியே போக முடியலடி. அதெல்லாம் போட்டா கொஞ்சம் அழகா இருக்குமேன்னு பார்த்தேன். இந்த வீடியோ பாரு, அந்த பையன்லாம் போட்டோம்ல அந்த மாதிரி.
பல்லு இருக்கவன் பக்கோடா திங்கிறேன், நமக்கு எதுக்கு அது?
என்னடி
காசு இருக்கவங்க அதை கறியாக்கு என்னமோ பண்றாங்க, நீ எதுக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குற? ம் ம்.
பாரு பாரு, ஒரு காலத்துல எப்படி புசு புசு முடிய வச்சுக்கிட்டு அம்புட்டு அழகா இருந்தனோ அந்த மாதிரி காசை சேர்க்கிறேன், இதை வாங்கி தலையில மாட்டுறேன். அதுக்கப்புறம் ஹீரோவுக்கே டப்பு கொடுப்பேன்டி, ஹீரோவுக்கே டப்பு கொடுப்பேன்.
நீ ஈருக்கு டப்பு கொடுத்தாலும் சரி, பேனுக்கு டப்பு கொடுத்தாலும் சரி, முதல்ல பையனுக்கு போன போடு. இன்ன வரைக்கும் பையனை ஆளை காணோம்.
ம், புருஷன் ஆசையா ஒண்ணு செய்யணும்னு நினைச்சா விட மாட்டா. இவளோட தேவையை மட்டும் நம்ம செய்யணும்.
This number currently busy. நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் வேறொருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் காத்திருக்கலாம், பின்பு மீண்டும் முயற்சிக்கலாம்.
ம், இந்த நேரத்தில் யாருக்கிட்ட அவன் பேசிக்கிட்டு இருக்கான்?
என்கிட்ட கேளு, உன் பையன்கிட்ட கேட்கறத விட்டு விட்டு. ஏ, அப்படி இல்லப்பா. ஏண்டி அங்கிட்டு போறது நம்ம பையன் தானே?
நம்ம பையன் தானேவா? நம்ம பையன் தாயா போறான். ம், யார்கிட்ட இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான்?
ம், இனிமே தான் சாப்பிடணும். அம்மா என்ன சமைச்சிருக்காங்கன்னு தெரியல. ஓ, அங்க எப்பயும் மீனும் கருவாடும் தானா? Enjoy enjoy. என்னடி நம்ம மருமவ கிட்ட எதுவும் பேசுவானோ?
அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்யா.
ஏ லூசு, அந்த மாதிரிலாம் இல்ல. ம், பாத்தியாடி, பெத்தவங்க உட்காந்துருக்கிறது கூட தெரியாத அளவுக்கு பேசிக்கிட்டு போறான். ஹம், கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மள மறந்துடுவானா?
வாயில வசம்ப வச்சு தேக்க வாய பாரு வாய.
இப்ப என்னத்த சொல்லிவிட்டேன்னு இப்ப விட்டுக்குன்னு திரும்புறா. ஹம்.
நானும் இனிமே தான் சாப்பிடணும். அமலே, அந்த கரண்டி எடுத்துட்டு வாமா. அமலே, நிஜமாவா? அமலே, அந்த கரண்டி எடுத்துட்டு வாமா. அம்மா,
ஓய் இந்தா.
நீ என்ன என் கரண்டி எடுத்துட்டு வந்திருக்க?
ஏண்டி புள்ள நம்ம மருமவன் பையன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுதடி. அதான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
அதைத்தான் நான் கூப்பிடுறது கூட காதுல விழாம இருந்தாளா?
அடியே சீக்கிரம் நம்ம புள்ளைக்கு கால் கட்டு போட்டே ஆகணும்டி. ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா அம்புட்டு சந்தோஷமா இருக்கு எனக்கு. அப்படியே என் பழைய நினைவுக்கே போன மாதிரி இருக்கு.
ம்ம். கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படியே நீயும் நானும் அப்படியே பேசி தள்ளுனா ம்ம், வந்துட்டான் அப்பதான்.
ஏண்டி அந்த காலத்துல நம்ம லவ் பண்ணுனதெல்லாம் மறந்துட்டியா?
ம்ம். ஆசை ஆசை வார்த்தை காட்டி காட்டியே என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்ட. லவ் பண்ண நம்ம லவ்.
ஏண்டி டீ கடைக்கிட்ட ஒரு ரூபா பூத்துல இருந்து நீ பேச, அதுக்கு பக்கத்துல இருக்க மளிகை கடையில இருந்து நான் பேச எப்படி இருக்கும்?
அதெல்லாம் நல்லா தான் இருந்தது.
எனக்காக நீ வீட்ல இருந்து கறி குழம்பு செஞ்சு எடுத்துட்டு வந்து தூக்குல வச்சு அங்க வச்சுட்டு போறேன்னு சொல்றதும், அதை நான் எடுத்து தெரியாம சாப்பிட்றதும், அதுக்கப்புறம் தூக்க கழுவி நான் வைக்கவும், அதுல நான் ஒரு ரெண்டு வார்த்தை எழுதி போடவும், அதுக்கப்புறம் நீ அதை எடுத்து படிக்கவும், அடாடாடாடாடாடாடாடா எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம்ல.
அப்படியெல்லாம் ஆசை வார்த்தை காட்டி தான் என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட. இல்லைன்னா நான்லாம் எப்படி இருக்க வேண்டிய ஆளு தெரியுமா? இப்படி வாக்கப்பட்டு இப்படி அடுப்பு ஊதிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டி என்ன கல்யாணம் பண்ணனால உன் பொழப்பெல்லாம் ஓடுது. இதுல வேற யாராவது கட்டியிருந்தேன்னு வையி உன் பொழப்பெல்லாம் தண்டனக்காவா இருக்கும். என்ன ஏன்னா நீ திமிரு பேச்சு பேசினாலும் நான் வாயே திறக்கிறது இல்ல. வேற யாராவது கட்டியிருந்தேன்னு வையி வாய அம்மான்னு திறக்கிறதுக்குள்ள அடி, அப்பான்னு திறக்கிறதுக்குள்ள ஒரு அடி வெளுரோட்டி இருப்பாங்க நீ பேசுற பேச்சுக்கு.
போயிரு காண்டியால ஒரு போடு போட்டுருவேன்.
ம், இவகிட்ட போய் நான் அதை எதிர்பார்த்தேன்ல, என் புத்திய நான் செவுத்துலயே முட்டிக்கணும்.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதும்மா. அசோக்கு அசோக்கு பார்க்கணும், அசோக்கு பார்க்கணும். ஏம்மா பாவம்மா, வயசாகி போச்சு, இப்பயோ அப்பயோன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அவங்க பையனை வர சொல்லுங்கம்மா. கடைசியா அவங்க ஒரு தடவை அவங்க பையனை பார்த்துட்டாவது போய் சேரட்டும். ஆயிரம் தான் அவன் வெறுத்தாலும் பெத்த மனசு பித்தன்ற கதையா இந்த அம்மா ஒத்த பையனை பெத்து வச்சுக்கிட்டு அவன் நினைப்பாலேயே உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. போன் போட்டு கூப்பிடுங்கம்மா, வந்து பார்த்துட்டாவது போகட்டும், இல்லையா ஒரு வார்த்தையாவது பேசட்டுமா. அதை கேட்டாலாவது அவங்களுக்கு மனசு ஆறுதலா இருக்கும்ல. எனக்குமே புரியுது, ஆனா அவங்க எடுப்பாங்களா என்னன்னு தான் தெரியல. அம்மாவை இந்த கோலத்துல பார்க்கவும் சங்கடமா இருக்கு. பண்ணி பாருங்கம்மா, வந்ததுல இருந்து பையனை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டானான்னு தெரியல, மருமக சாப்பாடு போட்டாலான்னு தெரியல அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள நினைக்காத நாள் இல்லை, நினைக்காத நிமிஷம் இல்லை. அந்த நினைப்புலயே படுத்த படுக்கை ஆயிட்டாங்களே அம்மா. சங்கடமா இருக்குமா. ஏதாவது ஒண்ணுன்னா எப்படிம்மா? ஆயிரம் தான் நீங்க இவங்களுக்கு எல்லாமே கொடுத்து எல்லாமே பார்த்தாலும் பெத்த புள்ள பெத்த புள்ள தானேம்மா. புரியுதுமா எனக்கு, நீங்க சொல்றது தெளிவா புரியுது. ஆனா உங்க பையன் எப்படி எடுத்துப்பான்னு தான் தெரியல. நீங்க பேசுங்கம்மா, நீங்க பேசுறதுலயாவது அவங்க பையன் மாறி வந்து பார்த்துட்டாவது போவாரு. கடைசி காரியம். டாக்டர் வேற இப்பயோ அப்பயோன்ட்டாங்க.
சொல்லுங்கம்மா. சரி, அவங்க பையனோட முகத்துலயும் அவங்க மருமக முகத்துலயும் நான் மறுபடியும் முழிக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா அம்மாவுக்காக இது கூட செய்யலைன்னா எப்படி? நான் ஃபோன் பண்றேன்.
தம்பி சாப்பாடுலாம் எப்படிங்கப்பா இருக்கு?
அக்கா நீங்க கூட சும்மா சொல்லும் போது கூட நான் நம்பலக்கா, ஆனா செம்மையா இருக்கு. அப்படியே சாப்பிட சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
நீங்க தான் பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் லைலா பாப்பா ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்கு? என்னம்மா என்ன ஆச்சு?
இந்தா இங்க இருக்கிறானே இந்த எரும மாட்டு பையன்.
எரும மாடா? ஏம்மா கட்டண புருஷனை போய் அப்படி சொல்லலாமா?
கட்டுன புருஷனா கொஞ்சம் தான் என்னை கட்டையில ஏத்தி இருப்பான். பெரிய உச்சி மலைக்கு கண்ணை மூடிக்கிட்டு வா கண்ணை மூடிக்கிட்டு வான்னு கூட்டிட்டு போய் உச்சியில நிக்க வச்சுட்டான். எனக்கு கீழே குனிஞ்சு பார்த்தோன்னே உயிரே இல்ல, கொலை நடுங்கி போச்சு. கொஞ்சம் தான் என்னை தள்ளி விட்டு கொலை பண்ணி இருப்பான். படுவாய் பையன், படுவாய் பையன்.
ஆத்தாடி ஏன்பா அங்க கூட்டிட்டு போனேன்?
வாழ்க்கைனா ஒரு த்ரில்லிங் இருக்கணும்ல, அதான் த்ரில்லிங்கா இருக்கணும்னு அங்க கூட்டிட்டு போனேன்.
நீ த்ரில்லிங்கா இருக்கணும்ன்றதுக்கோசரம் என்னைய சாவடிப்பியா?
சரி சரி சரி, வந்த இடத்துல கோவப்பட வேணாம், சண்டை போட்டுக்காதீங்க சரிங்களா?
பின்ன என்ன பாட்டி, கொஞ்சம் தான் எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டான் தெரியுமா? இங்க பாரு, நீ சிரிக்காதடா சிரிக்காத, தட்டை எடுத்து ஒரே படம் போட்டு போடுவேன் பாத்துக்க. மூஞ்சி மொகர கட்டையும்.
பாட்டி நீங்களும் அதெல்லாம் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவ செல்லமா என்ன அப்படிதான் பேசுவா, நானும் செல்லமா அப்படிதான் பண்ணுவேன்.
ஆத்தாடி ஆத்தா, இவன் என்ன செல்லமா அப்படி பண்ணுனேன்றான். கொலைகளை பண்ணியிருந்தானா இவனோட சேர்ந்து வீட்டில் விட்ட பாவத்துக்கு நம்மள கொலை கேஸில் உள்ள தள்ளியிருப்பான் போலயே. ஐயையோ, இதுங்களை சீக்கிரம் அனுப்பி வைக்கிறதா நல்லது போல இருக்கு. இதுங்களுக்கு ஆக்கி போட்டு கடைசியில் நம்மளை கழித்திங்க வச்சிருவாங்க போல இருக்கே. ம், வீணா விளவம்ப வாங்கிட்டனா.